Shanti Shanti Shanti.
ஓம் ஆத்ம நமஸ்காரம். இன்று 24/3/2025. கோயில்பட்டியிலிருந்து அன்புடன் உங்கள் ஜெகதீசன். சிதாகாச கீதை 4ஆம் பாகத்தை தொடர்கின்றேன். சுழுமுனையில் மனதை அசையாமல் நிறுத்துவதே மௌன விரதம். சச்சிதானந்த பதவியும் அதுவே. சத்தும் சித்தும் சேர்ந்ததே ஆனந்தம். விவேகானந்தம், பிரம்மானந்தம், பரமானந்தம், சைதன்ய ஆனந்தம், ஆத்மானந்தம் என்பவை எல்லாம் இவ்வானந்தமே. இவ்வானந்தத்தினை பெறுவதே மனித வாழ்வின் குறிக்கோள். ஆனந்தத்தில் இறைவனை, இறைவனில் ஆனந்தத்தினை பெறுவதே மனித பிறவியின் தலையாய நோக்கம். 37. ஏ மனமே, பேரானந்தத்தினை போக ஆனந்தத்தினை துறந்து யோகானந்தத்தினை பெற முயற்சி செய். ஏ மனமே, போக ஆனந்தத்தினை துறந்து யோக ஆனந்தத்தினை பெற முயற்சி செய். நித்திய பொருளினை நெருங்கு. இதயாகாசத்திற்கு திரும்பு. சிதாகாசத்தில் தோன்றும் நித்தியானந்தம் என்னும் பிரம்மானந்தத்தினை பருகு. முக்தி எனப்படும் அவ்வழியா இன்பத்தினை அனுபவி. அதனுள் மூழ்கு. அதிலேயே உயிர்வாழ். புற உலகங்களை துறந்து அக உலகிற்குள் செல். இதுவே யோக ரகசியம். மூன்றாம் கண்ணினை திற. புருவ மத்தியில் மூழ்கு. சிதாகாசத்தில் உள்ள பரமாத்மாவை பற்றிய சிந்தனையில் இடைவிடாது ஈடுபடு. அதுவே லட்சியம். 38. நம் உடலில் சிறந்த நாடிகள் மூன்று உள. அவையே இடைகலை, பிங்கலை, சுழுமுனை. இம்மூன்று நாடிகளும் சந்திக்கும் இடமே இதயாகாச மண்டலம். அப்புனித இடம்தான் யோக சாத்திரங்களால் முக்தி திருவேணி என வழங்கப்பெறும் சுழுமுனை, அஞ்ஞான சக்கர ஸ்தானம். அதுவே புருவமத்தி, கோவர்த்தனம், கோகுலம் எனவெல்லாம் அறியப்படும் இடங்களும் அதுவே. அவ்விடமே மதுரை, அதுவே பிருந்தாவனம். சிவன் உறையும் காசியும் அதுவே. 39. புருவ மத்தியில் தாரணை, பிரம்மரந்திரத்தில் சமாதி. அப்பொழுது பெறுவதோ பரஞ்சோதியின் திவ்யானுபவம், இறைவனின் தரிசனம், பரிபூரண ஆத்ம அனுபூதி, நித்திய முக்தி. கடல் அலைகளுக்கு தடையில்லை, கட்டுப்பாடில்லை. ஆனால் குளத்து நீருக்கு கட்டுப்பாடு உண்டு. குளத்து நீரைப் போல் மனதை கட்டுப்படுத்து, அதனை சலனமற்று நிறுத்து. அதுவே சாதனையின் குறிக்கோள். தலையில் சுமையினை ஏற்றும் போது மனம் சுமையின் மேல் கவனத்தை ஒருமுகப்படுத்துகிறது.
நாடகத்தில் வரும் அரசனின் கவனம் முழுவதும் அவன் தலைமீதுள்ள மகுடத்தின் மேல்தான். அதுபோன்று யோகியின் இலக்கு முழுவதும் இதயாகாசத்தில் புருவ மத்தியில் தான். கண்ணில் தூசி விழுந்தால் கவனம் கண்ணை நோக்கி திரும்புகிறது. அதுபோன்று நமது கவனத்தினை உள்முகமாக திருப்பி புருவ மத்தியில் நிலை நிறுத்துவதே உள்முக பயிற்சி. இப்பயிற்சியின் விளைவு தியானம். தியானத்தின் பயனே நித்தியானந்தம் எனும் சமாதி. 41. உடல் அசைவற்றிருக்கலாம், ஆனால் அசைவற்று இருக்க வேண்டுவது மனமே. இடைவிடாத பிராணாயாம சாதனையே அஜபா ஜபம். மனத்தினை சலனமற்றிருக்கச் செய்வதற்கு ஏற்ற வழி. இச்சாதனையில் ஈடுபடாவிடில் உன்னால் இப்பிரபஞ்ச ஆசைகளை விட முடியாது. மண்ணின் மீது, பொன்னின் மீது, பெண்ணின் மீது இவை போன்ற பலவற்றின் மீது உள்ள ஆசைகள் அழிய வேண்டுமாயின் உடனே வைராக்கியத்துடன் இடைவிடாது ராஜயோக சாதனை செய். சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உள்ளில் படிக்க வேண்டும். சித்தவேதம் பக்கம் 115 வரி 7. 42. ராஜயோக சாதனையின் போது உச்சியில் பிரம்ம ரந்திரத்தில் அனுபவப்படுவதே பிரம்மானந்தம். ஆனந்த சாகரத்தின் இருப்பிடம் உச்சி, முக்தியின் இருப்பிடமும் அதுவே. உச்சி ஒரு தேங்காயினை போன்றது. தேங்காயினுள் நீரும் பருப்பும் உள. உச்சியினுள் இருப்பது சிதாகாசம். அந்த இதயாகாச ஊற்றிலிருந்து பெருகி வருவது நித்தியானந்த அமுதம். அந்த அமுதத்தினை பருகு. நிலை பெற்ற அந்த ஞானானந்த அமுதத்தில் மூழ்கி திளைத்து அதில் லயித்துவிடு. இத்தகைய யோக ஆனந்தத்தினை அனுபவிக்கும் நித்திய ஆனந்தர்கள் யார் என்பதை உணர முயற்சி செய். 43. சிரசில் இருப்பது ஆகாசம், அதாவது சிதாகாசம். ஒலி ஆகாயத்தில் தோன்றுகிறது. அந்த நாதமே ஜீவ சைதன்யம், அதுவே ஆத்ம சைதன்யம். நாதத்திலிருந்து தோன்றியது ஜெகம். உலகப் பொருட்கள் அனைத்திலும் இந்நாதம் உண்டு. வேதத்தை ஓதுவது வெறும் நாவினால் மட்டுமல்ல. இந்த ரகசியத்தை உணர்ந்தவனே அந்தணன். ஓம் எனும் பிரணவ ஒலியே வேதம், அதுவே வேதாந்த ஒலி. யோகத்தில் வரும் தாரணை எனும் உண்மையான வேதம் ஓதுதலே நாதா அனுசந்தானம். மனோலயம் எனப்படும் நித்தியானந்தத்திற்கும் அதுவே வழி. இவ்வேதாந்த உண்மையினை தன் அனுபவத்திற்கு கொண்டு வராதவன் மனிதன் அல்லன். உயிரோடு இருக்கும் போதே முக்தி நிலையை பெறுவதே நித்தியானந்த பதத்தினை அடைவதே வாழ்வின் குறிக்கோள். 44 சொல்வதற்கு முன்னால் லகரி மகாசயர் சொன்ன ஒரு கருத்து இப்பொழுது நான் இடையிலே உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். அதாவது தன்னுடைய காதில் உள்முகமாக இடது காதிலோ வலது காதிலோ அல்லது இரண்டு காதிலும் ஒரு ரீங்கார சத்தம் போல் உள்முகமாக கேட்கும். காய்ச்சல் நேரத்திலோ பசியின் போது காதடைப்பின் போதோ கேட்கக்கூடிய ஒரு ஒலியை போல, ஒரு ஹம்மிங் சவுண்டு போல அப்படி என்று ஒரு நிதானமான கீ என்ற இரைச்சல் போல உள்ளுக்குள்ளே கேட்கும். அந்த அமைதியான வயல்வெளியில் அந்த ஈக்கள் கத்துவது போன்ற ஒரு சத்தம் போலவும் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நாதத்தை புருவ மத்தியிற்கு ஈர்த்து அதிலே நாம் லயித்து பழக வேண்டும். அப்படி லயித்து பழகினால்தான் இந்த சப்த பிரம்மம் ஆகிய நாதாந்த பிரம்மத்தை நாம் கவனித்து இந்த மோன நிலையிலே லயம் பெற முடியும், முக்தி மோட்சம் அடைய முடியும் என்பதே லாகிரி மகாசயர் குறிப்பிடுகிறார். அப்படி அந்த ஒலியை புருவ மத்தியில் ஈர்த்து அங்கே லயம் செய்யாதவர், அந்த லயத்திலே மூழ்காதவர் 7 பிறவி கழுதை பிறவியாக பிறப்பார் என்று அவர் வலிந்து அதற்கு கருத்து கூறி நம்மை மிரட்டியாவது தியானத்தில் ஈடுபடுத்த முயற்சிப்பது நான் உணர்ந்து கொள்கிறேன். அவ்வாறே நீங்களும் உணர்ந்து கொள்வீர்கள், அந்த நாத அனுசந்தானம் செய்வீர்கள். அதை பற்றியே இப்பொழுது 43இல் நாம் அந்த விஷயத்தை இப்பொழுது படித்தோம். அடுத்து 44. சிதாகாசத்தில் தியானம் செய், ஆனந்த குண்டலினியை உயிர்த்தெழச் செய். குண்டலினி என்பது நித்தியானந்தமே. அந்த நித்தியானந்தத்தின் இருப்பிடமே இதய ஆகாசம். மூன்றாம் கண்ணின் நாடிதான் ஞானத்தின் இருப்பிடம். அதுவே ஞான முத்திரை, அதுவே யோக நித்திரை. இந்த நித்திரையின் ஆனந்தத்தை அனுபவி. பிராண அபானன்களை சமநிலைப்படுத்தி சூக்கும நித்திரையில் லயித்துவிடு. இது விலங்குகளின் நித்திரை அல்ல, மனிதனின் நித்திரை. இதுவே புருஷார்த்த நித்திரை, ஆத்மீக நிலையில் உள்ள உள்முகப் பார்வையின் நித்திரை. 45. நாம் வெறும் நித்திரையை விட்டுவிட்டு சூக்கும நித்திரையில் ஈடுபட பழக வேண்டும். பிராணாயாமத்தின் மூலம் சித்தியாகும் நித்திரை இன்பத்தினை அனுபவித்துப்பார். ஊர்த்துவ சுவாசம் கடிகாரத்தின் உள்ளே இருக்கின்ற சக்கரம் போன்றது. அதன் சலனம் உள்முகமானது. சிரசின் உயர்ந்த புனித இடமாகிய பிரம்ம ரந்திரத்தை நோக்கி சுவாசத்தை உயர்த்து குழந்தையை தொட்டிலில் கிடத்தி ஆட்டி ஆட்டி உறங்கச் செய்வது போன்று இடைவிடாத தாரணை மூலம் பரமானந்தமாகிய சதானந்தத்தில் உறங்கு. கிணற்றில் 46. கிணற்றில் இருந்து வாளியில் நீரை இழுத்து மேலே ஏற்றுவது போன்று வாயுவை மேலே ஏற்று, மீண்டும் வாளியை கிணற்றினுள் இறக்குவது போன்று, அதாவது உணர்வு மாத்திரம் கீழே வருவது போன்று வாயுவை கீழே இறக்குதல். இவ்விரண்டு வாயுக்களும் பிராணன் அபானன் சமநிலையில் சலிக்க வேண்டும். வாயு கீழே வருவதில்லை, பிராணன் மாத்திரம் கீழே வருவதும் இல்லை. அங்கு உணர்வு மாத்திரம் கீழே வந்து கீழே இருக்கிற அந்த ஆவி மேலே அது எடுத்துச் செல்வதைத்தான் இங்கு நான் உணர்கிறேன். அதனால் மறுபடியும் 46ஐ மறுபடியும் ஒரு விதமாக படிக்கிறேன். கிணற்றிலிருந்து வாளியில் நீரை இழுத்து மேலே ஏற்றுவது போன்று வாயுவை மேலே ஏற்று, மீண்டும் வாளியை உணர்வை கிணற்றினுள் இறக்குவது போன்று தொப்புளுக்கு கீழே இருக்கிற பகுதியில் கீழே இறக்கு. இவ்விரண்டு வாயுக்களும், அதாவது இரண்டு உணர்வுகளும் சமநிலையில், மேலே இழுக்கிற உணர்வும் அங்கே தொடங்கிய உணர்வும் சமநிலையில் சலிக்க வேண்டும். இச்சாதனை அதிகமாகும் தோறும் பிராணன் சுழுமுனையில் ஒடுங்கும். அப்பொழுது நம் உள்ளே அளவற்ற ஆனந்தம் பொங்கி வருவதை உணரலாம். இவ்வானந்தத்தை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. வெளியுலகத்த தொடர்பு எல்லாம் அற்றுப்போகும் வேளை இது. உலக விவகாரங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில் இருப்பதை உணரும் நேரம் இது. மனிதனென்றால் மனனம் செய்கின்றவனாகும். அதாவது நித்திய அனித்திய வஸ்து இன்னது என்று நன்கு ஞாபகம் வைத்துக் கொண்டு உணர்வில் நிலையாக ஸ்திரமாக திடமாக இருப்பதாகும். சித்தவேதம் பக்கம் 128 வரி 3 என்று பழைய நூலில் உள்ளது. 47 இப்பொழுது படிக்கிறேன். நீங்கள் 46இல் சில கருத்துக்களை நான் சிறிது மாற்றி உச்சரித்திருக்கிறேன், மன்னிக்கவும். 47. தாரணை பயிற்சியினை பெறு, அதனை திடப்படுத்து, பின் குறிக்கோளில் கொண்டு சேர். மூச்சை சம அளவில் உள்ளே இழு, அதே அளவில் கீழே இறக்கு. பிராண அபானங்களை சமநிலைப்படுத்து, அதே அளவில் கீழே இறக்குவது உணர்வு. உள்நோக்கி கதி எடு, மீண்டும் ஆழமாக உள்நோக்கி வாயுவை இழு. அப்பொழுது தோன்றும் ஒலியை கவனி. மற்றொன்றிலும் கவனத்தை செலுத்தாமல் அவ்வொலியையே கவனி. சிந்துபாடும் சிற்றாறுகள் பெருங்கடலில் சென்று கலப்பது போல் உன் கவனமும் ஏகாக்கிரத்துடன் உள்ளே நின்று எழும் இவ்வொலியில் லயிக்கட்டும். பருமனான மரத்தடியை பலகைகளாக பயன்படுத்த வேண்டுமெனில் அதனை வாளால் மேலும் கீழும் அறுத்து பிளக்க வேண்டும். அதேபோன்று சுவாசகதியும் மேலும் கீழும் உணர்வுமாக சமமாக சஞ்சரிக்கட்டும். ஒரு பெருங்கல்லை குன்றின் மேல் ஏற்றுவது என்பது மாபெரும் வேலை. ஆனால் அதே கல்லை அதே வழியில் கீழே உருட்டுவது என்பதோ மிக எளிது. சுவாசகதியின் இயல்பும் இதை போன்றதே. அதனால் உணர்வு கீழே வந்து சுவாசத்தை மேலே இழுப்பதையே நாம் செய்ய வேண்டுமாய் நினைக்கிறேன். என்னுடைய இந்த கருத்தையும் இதில் சேர்த்துள்ளேன். 48. பிராணசக்தியே பெரும் சக்தி. மண்ணில் பிறப்பதே பிராணனுடன்தான். நாம் இவ்வுலகத்தோடு விடை பெறும்போது நம்மை விட்டு செல்வதும் இப்பிராணன்தான். பிணமும் கல்லும் பேசுவது இல்லை. பிராணன் செயல்படாவிடில் அக்கினிக்கு சுவாலை இல்லை. சுவாசம் ஒழுங்காக நடைபெறாவிடில் ஜடராக்கினி குளிர்ந்துவிடும். ஜடராக்கினி செயல்படாவிடில் மூச்சு குழாயில் சளி கட்டும்.
தேவையான உஷ்ணம் இல்லையெனில் அவ்வாறு நடக்கும் என்று கூறுகிறார் என்று நினைக்கிறேன். சரீரத்தில் சோகை படரும். உண்ட உணவு ஜீரணிக்காமல் வயிற்றில் கிடக்கும். உடலில் ஏதாவது தடை ஏற்பட்டால் உடனே காய்ச்சல் ஏற்பட்டு நெஞ்சில் சளி கட்டும். இவையே எல்லா நோய்களுக்கும் அடிப்படை. எனவே உடல் நலத்தை பேணுவதற்காவது சுவாச பயிற்சி ஒழுங்காக நடக்கட்டும். அதாவது பிராணனாகிய சூரியனால் தான் வயிறு என்ற எருக்குழியில் உள்ள உணவுப் பொருள்கள் புழுங்கி ஜீரணமாகி அதனுடைய ஆற்றல் பிராணன் அமிர்தமாக கொண்டு செல்லப்படுகிறது என்பதை இவ்வாறு குறிக்கிறார் என்று என்னுடைய அபிப்பிராயம். அதை இதில் சேர்த்துள்ளேன். யோக சாதனைக்கு நோயற்ற வலுமிக்க சரீரம் மிக மிக தேவை. 49. சீனி இருக்கும் இடத்தில் எறும்பு வருகிறது. ஓங்கார ஒலியுள்ள இடத்தில் மனம் லயிக்கிறது. அங்கு அஞ்ஞானம் இல்லை, ஞான ஒளி மட்டுமே உண்டு. மனிதனின் சிரசு கோடி சூரிய பிரகாசத்தின் இருப்பிடம். எனவே எல்லாவற்றிலும் சிறந்தது சிரசே. கஸ்தூரி, கற்பூரம், சந்தனம் போன்றவற்றின் மணத்தினை நாம் அனுபவிப்பது சிரசில்தான். நித்தியானந்தத்தை அனுபவிப்பதோ இதயாகாசத்தில். இதுவே சிவாலயம், இதுவே சாந்தியின் இருப்பிடம், இதுவே யோகியின் நித்தியானந்த மணிமண்டபம். இம்மண்டபத்தில் தங்கி இன்புறு. இங்கு தங்கி யோக ஆனந்தத்தை அனுபவிக்கின்ற நித்தியானந்தன்மார் யார் என்பதை உணர். மண் பாத்திரத்தில் உள்ள தெளிந்த நீரில் எவ்வாறு ஆகாயம் நிழலிடுகிறதோ அதுபோன்று உள்முகப் பார்வையில் சிதாகாசம் தென்படும். ஒலி பிறப்பது ஆகாயத்தில். அந்த நாதமே ஜீவ சைதன்யம், ஆத்ம சைதன்யம். நாதத்திலிருந்து பிறந்ததே இப்பிரபஞ்சம் அனைத்திலும் ஊடுருவி நிற்கிறது. இந்த நாதம் யோகத்தில் தாரணை என்னும் மகத்தான வேத அப்பியாசம்தான் நாதா அனு சந்தானம். அதுவே மனோலயம் எனும் பிரம்மானந்தத்திற்கு அழைத்துச் செல்லும் ராஜபாதை. 50. 10 திசைகளிலும் சிதறியோடும் பிராணனை ஒரே திசையை நோக்கி திருப்பு. அனைத்தும் உள்ளேயே நடக்கட்டும். பிராணன் சிதாகாசத்தில் லயிக்கட்டும். பிராணன் வெளியே சிதறும்போது அதுவே போகப் பொருட்களில் ஆசை துளிர்க்க காரணமாகிறது. மூக்கின் வழியாக யார் சுவாசிக்கவில்லையோ அவனுக்கு சுவாசகதி உள்ளேயே சுழன்று வரும். அவன் தன் பிராணனை பிரம்ம ரந்திரத்தில் கொண்டு சென்று அசைவின்றி நிறுத்துகிறான். சுழுமுனை மூலம் பிராணன் அடங்கினால் மனமும் அடங்கும். அதுவே இடகலையும் பிங்கலையும் சேருமிடம். அதுவே உண்மையான ஜீவனின் இருப்பிடம். அதுவே ஆத்ம சக்தியின் விளைநிலம். இத்தகைய விளைநிலம் என்பது பொன்னும் பொருளும் அல்ல. காம குரோதாதிகளிலிருந்து முற்றிலும் விடுபட்ட தூய்மையான மனதின் ஆத்ம சக்தியே அது. அதுவே மேலான ஸ்வர்க்க பதவி. இப்பதவியை பெறுவதே மனித வாழ்க்கையின் குறிக்கோள். யோகத்தின் இலக்கும் குறிக்கோளும் ஜீவன் முக்தி எனப்படும் இப்பேற்றினை பெறுவதே. இதற்கு நான்காம் பாதம் இத்துடன் நிறைவடைகிறது. அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஐந்தாம் பாகத்தை அடுத்த 51இல் தொடர்வேன். ஓம் ஆத்ம நமஸ்காரம்.
Thank you for watching.